வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த 2025 டிசம்பர் மாதத்திற்கான பலனை இந்த சனி திசை காலத்தில் ஒரு அற்புதமான பதிவாகவும் மிக முக்கியமான ஒரு பதிவாகவும் இந்த பதிவை நாம் பார்க்க போகிறோம். இது உங்களுடைய பொறுமையை சோதிக்கலாம், கடின உழைப்பு அலைச்சலை கொடுக்கலாம். அதே சமயம் ராசிநாதனான குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் உச்சம் பெற்று கடகத்தில் உச்சம் பெற்றிருப்பது சுப பலன்களை கொடுக்கறதுக்கும் ஞானத்தையும் மன தெளிவையும் கொடுக்கறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. இந்த டிசம்பர் மாதம் கிரகநிலையை பற்றி பார்க்கும்போது சனி பகவான் ராசியில் இருக்கார். ஜென்ம சனியாக பொறுமை, உழைப்பு, உடல்நிலை கவனம் தேவை அப்படிங்கிற மாதிரியான நிலையில் இருக்கார். குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் உச்சம் பெற்ற நிலையில் கடக வீட்டில் இருக்கார். சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்தில் ஒன்பதாம் வீட்டில் இருக்காருங்க. சூரியன், செவ்வாய், சுக்கிர பகவான் மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் 10ஆம் வீட்டில் இருக்காங்க. புதன் பகவான் மாத ஆரம்பத்தில் எட்டாம் வீட்டில் இருக்கார். புதன் பகவான் மாதத்தினுடைய ரெண்டாம் பாதியில் ஒன்பதாம் வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறாரு. ராகு பகவான் 12ஆம் வீடாகிய விரயஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல அவர் இருக்கார். கேது பகவான் ஆறாம் வீட்டில் கடன், நோய், சத்ரு அப்படிங்கிற இடத்துல இருக்கார். இந்த கிரக நிலைகள் இதுபோல் இருக்கும்போது ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது இறைவன் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் நாம் பார்க்க போகிறோம். இதை சுருக்கமாக சொல்லப்போனால் கிரக நிலைகள் நல்லா இருக்குது. இது நம்ம சுய ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே சிறப்பான மாதம் அந்த மாதம் இருக்கும். முதல்ல தொழில் வியாபாரம் பற்றி பார்க்கும்போது மாதத்தினுடைய முதல் பாதி கடின உழைப்பு கண்டிப்பாக தேவைப்படுற மாதிரி இருக்கும். இதே செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் 10ஆம் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் உங்களுடைய நிலை அப்படிங்கிறது உயர்வாக இருக்கும். அது அனைவராலும் மதிக்கப்படக்கூடிய இடத்தில் இருக்கும். உங்களுடைய திறமை, கடின உழைப்பு அனைவராலும் பாராட்டப்படுவீங்க. உங்கள் ஓனர்ஸு, ஆஃபீஸர்ஸு அனைவராலும் பாராட்டப்பட்டு ஒரு நன்மதிப்பு அப்படிங்கிறது இந்த காலத்தில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு கிடைக்கிறது, ஊதிய உயர்வு, அதற்கான வாய்ப்புகள் இப்போவே கிரியேட் ஆகிறது, இதெல்லாமே இருக்கும். சக ஊழியர்களுடன், அதாவது கூட வேலை செய்கிறவங்களுடன் கொஞ்சம் இணக்கமாக பழகுவது, அந்த ஈகோ இல்லாமல் பழகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மாத ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படியே சவாலான காலமாக இருந்தாலுமே அதுக்கப்புறம் நிலைமை கொஞ்சம் ரேவதி நட்சத்திரத்துக்கு சாதகமாக மாறும். வியாபாரங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபம் வரதை தாண்டி பயணங்கள் மூலமாகவும் நல்ல லாபம் அப்படின்னு இருக்கும். புதுசாக ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி, புதிய யுக்திகளை யூஸ் பண்ணி அதை அப்ளை பண்ணி பிஸ்னஸில் நிறைய வாடிக்கையாளர்களை உள்ளே கொண்டு வர்றது, பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறது, இதுக்கெல்லாமே ட்ரை பண்ணுவீங்க. அதில் பெரிய சக்ஸஸும் கிடைக்கும். உங்களுடைய பார்ட்னர்ஸ் கூட நல்ல உறவு முறை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அதனால் லாபம் அதிகமாக இருக்கும். இந்த மாதம் குடும்ப நிலை அப்படின்னு பார்க்குற போது ஜென்ம சனியினுடைய தாக்கம் சின்ன சின்ன பிரச்சனை, அலைச்சல், தேவையற்ற விவாதங்கள் இதெல்லாம் இருந்தாலுமே குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஒத்துழைப்பு இதெல்லாமே மனசை திருப்திப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சின்ன சின்ன குறைபாடுகள், உடல் நல குறைகள் எல்லாமே நீங்கக்கூடிய மாதமாக அந்த 2025 டிசம்பர் இருக்கும். அதே போல் ரிலேஷன்ஷிப், திருமணம் இதெல்லாம் பார்க்கும்போது திருமண உறவுகளில் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலுமே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு சாதகமான காலம்னு சொல்லலாம். குருப்பார்வை 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதம் ரிலேஷன்ஷிப்புக்கு சாதகமான ஒரு மாதமாகவும் ரிலேஷன்ஷிப் வந்து மேரேஜ் வரைக்கும் போகிறதுக்குமே ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ஸ்டெப்பு வந்து ரெண்டு பக்கம் எடுப்பாங்க. ரிலேஷன்ஷிப்பில் பையன் வீட்டு சைடும் சரி, பொண்ணு வீட்டு சைடும் சரி, ரெண்டு பக்கமும் பேசி இது வந்து திருமணத்தில் இணைப்பதற்கான ஒரு காலமாக இருக்கும். சகோதர சகோதரிகளுடனான அந்த ரிலேஷன்ஷிப்பு அப்படிங்கிறது, அந்த அன்புங்கிறது நல்லா இருக்கும். ஸோ கூட பிறந்தவங்க சப்போர்ட் அப்படிங்கிறதும் இருக்கும். ஆனால் சின்ன சின்ன ஈகோ அப்படிங்கிறது வந்து வரத்தான் செய்யும். நீ பெரியவனா நான் பெரியவனா, இன்னொருத்தர் நல்லா இருந்தால் இன்னொருத்தருக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன மோதல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. இந்த மாதம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருந்தாலுமே ராகு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கும்போது செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது சுப செலவுகளாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து எதிர்பாராத செலவுகளால் உங்களுடைய நிம்மதி ஏற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் விவேகமாக ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட்லேருந்து நீங்கள் எந்த டிசிஷன் எடுத்தீங்க அப்படின்னா முதலீடுகளை கையாளும் போது, பணத்தை கையாளும் போது கொஞ்சம் திறமையாக இருக்கும்போது கொஞ்சம் அந்த தேவையில்லாத செலவு வந்து சரியாகும். கடன் விஷயம், கொடுக்கல் வாங்கல் இதில் எல்லாமே வந்து கவனமாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. பூர்வ புண்ணியம் அப்படிங்கக்கூடிய இடத்துல குருவினுடைய பலம் அப்படிங்கிறது வந்து பூர்வீக சொத்துக்கள் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். ஸோ நிதிநிலை அப்படிங்கிறது பார்க்கும்போது சொத்து சேர்க்கை அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து இறைவன் வந்து நமக்கு ஒரு நோட்டிஃபை பண்ணுறார். மாணவர்களுக்கு பார்க்கும்போது மாணவர்களுக்கு வந்து நல்ல மாதம்னு சொல்லலாம். குரு பலம் நிறைந்த காலம்னு சொல்லலாம். கடின உழைப்பு இருந்துச்சுன்னா பெரிய வெற்றியை வந்து பெற முடியும். தொழில் கல்வி படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் வந்து படிக்கிறதுக்காக நீண்ட நாள் கனவாக வெளியூர் போய் படிக்கணும், வெளிநாட்டில் படிக்கணுங்கிறவங்கெல்லாம் வந்து வெளிநாடு போய் படிக்கிறதுக்கோ வெளியூரில் போய் படிக்கிறதுக்கோ இது வந்து கரெக்டான ஒரு காலமாக இருக்கும். இதே போல் ரேவதி நட்சத்திர சகோதரிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர சகோதரிகளுக்கு கொஞ்சம் குடும்ப சுமை வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் குடும்பத்தையும் நிர்வாகம் பண்ணணும், ஆஃபீஸ்லேயும் போய் வேலை செய்யணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கூடுதலான பொறுப்புகள் வந்து அது தனியாக எக்ஸ்ட்ரா டென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு திறமை வந்து நிறைய இருக்கும். உங்கள் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, அந்த படைப்பாற்றல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறனால அதற்கான பலன், அதற்கான ஒரு வெகுமதி, அதற்கான ஒரு நல்ல பேர் அப்படிங்கிறத உங்களுக்கு பெற முடியும். அதே போல் இந்த மாதம் வந்து சகோதரிகள் பணம் சார்ந்த விஷயங்களில் வந்து ஒருத்தர் கடன் கொடுத்தாலும் சரி, அல்லது வந்து பணத்தை நீங்கள் வந்து கையாளும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரேவதி நட்சத்திர அரசியல்வாதி நண்பர்களுக்கு பார்க்கும்போது சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து வந்து உயரும், புகழ் அதிகமாகும். உங்களுடைய கடமைகளை வந்து நீங்கள் சரிவர நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அதனால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது உங்களுக்கான காலம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்னதான் சனி திசை நடந்தாலுமே சனி பகவான் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக நேர்மையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாரி வழங்குவார் அப்படின்னா அது எந்த மாற்றமும் இல்லை.
இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒட்டுமொத்தமாகவே வந்து நிதிநிலை, குடும்பம், பிஸ்னஸ் எல்லாமுக்கும் வந்து ஒரு அற்புதமான மாதம்னு சொல்லும்போது ஆரோக்கியமுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். சின்ன சின்ன நோய் தொற்றுகள், சின்ன சின்ன காலநிலை சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அது வரத்தான் செய்யும். அது எந்த மாதிரி இருக்குன்னா, அஜீரணம் அதிகமாகிறது, வயிற்றுல வந்து இந்த கேஸ்ட்ரிக் அசிடிட்டி அதிகமாகிறது, கேஸ்ட்ரிக் பிரச்சனை ஏற்படுறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இது வந்து நம்ம சுத்தமான தண்ணீர், ஓய்வு, சுத்தமான உணவு, ஒரு சுகாதாரமாக இருக்கும்போது, ஒரு நல்ல ஒரு பழச்சாறுகளை நீங்கள் உட்கொள்ளும் போது ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கண் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது, எப்பவுமே வந்து ஒரு கண்ணுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமாக இந்த மாதத்தில் சூப்பராகவே இருக்கும், கவலைப்படுற மாதிரி இல்லை. இந்த டிசம்பர் மாதம் இன்னும் சிறப்பான மாதமாக மாறுவதற்கு வழிபாடு ஏதாவது இருக்கான்னு பார்க்கும்போது, வழிபாடு பரிகாரமாக பார்க்கும்போது நம்ம ராசிநாதனான குரு பகவானை வந்து வழிபடுவது வியாழக்கிழமை நாட்களில் ரொம்ப ரொம்ப நல்லது. அது மஞ்சள் மலர்களை கொண்டு நீங்கள் பூஜைக்கு கொடுப்பது ரொம்ப நல்லது. அதே போல் வியாழக்கிழமை அன்னைக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுக்கு படிப்புக்கான உதவிகளை செய்வது, அவங்களுக்கு தான தர்மம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக சூரிய பகவான் வழிபாடுங்கிறது தினமும் காலையில் நீங்கள் குளித்து முடித்து சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்து சூரியனுக்காக மந்திரம் உச்சரித்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது அன்றைய நாள் வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு நன்மையான ஒரு நாளாக மாறும். அதே போல் சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறனால சனி பகவானுக்கு சனிக்கிழமை நாளில் எள் தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் அந்த தாக்கம் வந்து குறையும். நண்பர்களே, இது ரேவதி நட்சத்திரத்திற்கான டிசம்பர் மாதத்திற்கான பலன். இது மேக்சிமம் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாலுமே இது வந்து ஒரு கோச்சார பலன் அப்படிங்கிறனால நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது, முக்கியமான வேலைகளை ஆரம்பிக்கும் போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் கொடுத்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம், தப்பில்லைங்க. நண்பர்களே, இந்த பதிவு டிசம்பர் மாதத்திற்கான ஒரு பயனுள்ள பதிவாகவும் வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வும் மற்றும் எச்சரிக்கையான பதிவாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். ரேவதி நட்சத்திர நண்பர்கள் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணலாம். பதிவுக்கான கருத்தையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான ஒரு பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.